ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் pulikulambu எப்படி இவ்வளோ திக்காக வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் இந்த pulikulambuல கடைசியாக ரெண்டு இன்க்ரீடியன்ட் சேர்த்து ஒரு பொடி மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்துட்டு எலுமிச்சை பழ அளவு சைஸ் புளி கூட ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்து ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இது கூட வந்துட்டு பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தோல் உரிச்ச வேர்க்கடலை, அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா தேவையான அளவு காரத்துக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் காஞ்சதுமே கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு எல்லாமே சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். கூடையே வந்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அது கூட காரத்துக்காக பச்சை மிளகா ஒன்று சேர்த்து வதக்கிக்கிறேன். இது நல்லா வந்துட்டு நல்லா முறுமுறுன்னு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதுலேருந்து கொஞ்சமாக மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க புளியையும் கரைச்சி எடுத்துக்கலாம். அது நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா இது கூட வந்து சேர்த்துட்டு கூட மஞ்சள் தூள் மட்டும் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதி வர டைமில் என்ன பண்ணணும்னா அரை ஸ்பூன் அளவு வெந்தயத்தோட ஒரு எட்டு காஞ்ச மிளகாவை சேர்த்துட்டு ஒரு கடாயில் வறுத்துக்கிறேன். இது ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிவிட்டு நல்லா அந்த புளி தண்ணி நல்லா கொதித்து வந்ததுமே இது கூட சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா கொதித்து நல்லா சுண்டி வரும். நல்லெண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காகி வரும்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டா அது இன்னும் நல்லாவே திக்காகும். இது நல்லா திக்கானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் சுட சாதத்தை வடித்து நம்ம ஆற வச்சு வச்சுக்கலாம். அதோடு நம்ம கடைசியாக இந்த pulikulambu ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணும்போது சாதம் வந்துட்டு நல்லா இந்த குழம்புல வந்துட்டு ஊறி இருக்கும். கடைசியாக வந்துட்டு சாப்பிட்றதுக்கு நேரத்துக்கு முன்னாடி வேணால் நம்ம வறுத்து எடுத்து வச்சிருந்த பருப்பெல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட அந்த உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்றப்ப புளி சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.